இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் பிரம்ம ரிஷி அகத்திய மாமுனிவர் உரைத்த புதுமையான ரகசிய வாக்குகள் பாகம் நான்கு. ஸ்ரீராம பக்த அனுமான் வழிபாடு ரகசியம். சித்தன் அருள் ஆயிரத்து எழுநூற்று இருபத்திரண்டு.
வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட ஒரு குறிப்பு ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு. இது வந்து சனி தோஷம் நீங்க அனுமான் வழிபாட்டு ரகசியம் அங்கிற தலைப்புல ஒரு குருநாதர் சொன்ன விளக்கத்தோட சில பகுதிகள். நிறைய பேர் சந்திக்கிற, சில பேர் கொஞ்சம் பயப்படுற விஷயம் இந்த சனி தோஷம். இதுக்கு நிறைய பரிகாரங்கள் இருந்தாலும் நீங்க கொடுத்த அந்த மூலம் வந்து அனுமான் வழிபாட்டுக்கும் இதுக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு ரகசிய தொடர்பு சொல்லுது. அந்த தொடர்பு என்ன, அதுக்கு பின்னால என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்க ஆர்வமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இத பத்தி விரிவாக பார்ப்போம்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி சனி தோஷம் பத்தின கவலைகளும் பரிகாரங்களும் நம்ம சமூகத்துல ரொம்ப ஆழமா இருக்கு. பல வழிபாட்டு முறைகள், ஜோதிட ஆலோசனைகள்லாம் இருக்கு. ஆனா இந்த குறிப்பு வந்து மத்த பரிகாரங்கள் மாதிரி இல்லாம ஹனுமான் வழிபாட்டுக்கும் சனி தோஷத்துக்கும் உள்ள அந்த இணைப்புக்கு ஒரு ஒரு தனித்துவமான புராண காலத்து அல்லது ஆன்மீக காரணத்தை சொல்லுது. ஒரு குருநாதர் வெளிப்படுத்தின ரகசியம் அப்படின்னு சொல்றதால இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆராயறது நல்லா இருக்கும். இது மத்த விளக்கங்கள்ல இருந்து எப்படி மாறுபடுதுன்னு பார்க்கலாம்.
இந்த மூலத்தோட ஆரம்பமே கொஞ்சம் யோசிக்க வைக்குது. மனுஷங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னே தெரியாம தவிக்கிறாங்களாம். குருநாதரோட வார்த்தைகள்லயும் சொன்னா, அறிந்தும் கூட இதனால்தான் அப்பனே எவையென்றும் புரியாமல் மனிதன் தவித்துக் கொண்டிருக்கின்றான். இது ஒரு பொதுவான மனுஷ நிலைமைய சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா இதுக்கப்புறம் தெய்வீக அவதாரங்களான ராமர், சீத்தை மாதிரி ஆட்களை கூட கிரகங்களோட தாக்கத்தால, குறிப்பா சனியோட தாக்கத்தால கஷ்டப்பட சூழல் இருந்துச்சாம். இது கேட்க கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல. தெய்வங்களே கஷ்டப்பட்டாங்கன்னா?
ம் நீங்க சொல்றது சரிதான். இந்த நவைக்கு அமைப்புல பாத்தீங்கன்னா கிரகங்களோட தாக்கம், அதுலயும் சனியோட தாக்கம் ரொம்ப வலிமையானதா கருதப்படுது. சனிய வந்து நீதி தேவன், கர்ம வினைக்கு ஏட்ட மாதிரி பலன் கொடுக்கறவர்னு சொல்வாங்க. அதனால அவரோட பார்வை காலத்திலயோ தசை காலத்திலயோ சில கஷ்டங்கள் வரலாங்கிறது ஒரு பொதுவான நம்பிக்கை. ஆனா ராமர், சீதை மாதிரி தெய்வ அவதாரங்களே விதிவிலக்கு இல்லைன்னு இந்த மூலம் சொல்றது வந்து சனியோட அந்த தவிர்க்க முடியாத சக்திய, அதோட வீரியத்தை அழுத்தமா சொல்றதுக்காக இருக்கலாம். அதாவது சனி பகவானோட செல்வாக்கு எவ்வளவு பரந்ததுன்னு அந்த குருநாதர் விளக்க முயற்சி பண்றார். ராமாயண காலத்திலேயே இந்த கிரகத்தாக்கம் ஒரு விஷயமா இருந்திருக்குன்னு இது காட்டுது. இது அந்த பிரச்சனையின் தீவிரத்தை நமக்கு உணர்த்துது.
சரி, அப்ப இவ்வளவு வலிமையான சனியோட தாக்கத்துல இருந்து தப்பிக்க என்ன வழி? இங்கதான் ஹனுமானோட முக்கியத்துவம் வருது இல்லையா? இந்த மூலத்துல சொல்றபடி ராமர் சீதைய சனியோட கடுமையிலிருந்து காப்பாத்த ஹனுமான் ஒரு ஒரு அசாதாரணமான வேலையை செஞ்சிருக்கார்.
ஆமா,
அவர் நேரடியா சனி கிரகத்துக்கே போனாருன்னு மூலம் சொல்லுது. இது கேட்கவே பிரம்மாண்டமா இருக்கு. அந்த வரிகளை பாருங்க. நிச்சயம் அறிந்தும் கூட பின் அனுமானப்பனே பின் அதாவது பின் சனி கிரகத்தின் அருகிலிருந்து அப்பனே அதன் கதிர்களை பெற்று வந்து பெற்று வந்து அப்பனே நிச்சயம் ராமனையும் சீதாதேவியையும் காப்பாற்றினானப்பா. இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்குல்ல. சனி கிரகத்துக்கு போய் அதோட கதிர்களை வாங்கிட்டு வர்றது, இந்த கதிர்களை பெற்று வருதல்ங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான விளக்கம்தான். கதிர்களை பெற்று வருதல்ங்கிறத நேரடி அர்த்தத்துல பாக்குறத விட அதோட குறியீட்டு அர்த்தம் அல்லது ஆன்மீக அர்த்தத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். இந்த மூலம் தொடர்ந்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. சனி பகவான் கிட்ட இருந்து வர்ற அந்த சக்தி வாய்ந்த, சில சமயம் கஷ்டம் தர்ற கதிர்வீச்சுகளை இல்லனா தாக்கங்களை ஹனுமான் தன்மேல ஏத்துக்கிட்டார் அல்லது தன்னுள் அடக்கி கட்டுப்படுத்தினார்னு அர்த்தம் கொள்ளலாம். மூலம் தெளிவா சொல்லுது, சனி பகவானின் முழு கதிர்வீச்சுகளை அனுமான் தன்னுள் அடக்கி வைத்திருப்பதால், அதாவது சனியோட அந்த எதிர்மறை சக்திகளை தடுக்கிற ஒரு கேடயமா ஹனுமான் செயல்பட்டார்னு இந்த விளக்கம் சொல்லுது. மேலும் ஹனுமான் ஒரு சிரஞ்சீவி, அதாவது எப்பவும் இருக்கிறவர். அதனால அன்னைக்கே அவர் தன்னுள் அடக்கின அந்த சக்தி இன்னைக்கும் அவர்கிட்ட இருக்குன்னு இந்த குருநாதரோட விளக்கம் நம்புது. ராமர் சீத்தை பக்கத்துல இருந்து அந்த கதிர்களை அவர் தடுத்தார்னு சொல்லுது. அந்த சக்தி அவர் தன்னிடம் வச்சிருக்கார் என்பதுதான் இங்க முக்கியம்.
ஓ, அப்படியா? இது ரொம்ப வித்தியாசமான கோணம். அனுமான் சிரஞ்சீவிங்கிறதால அன்னைக்கு அவர் வாங்கின இல்ல அடக்குன அந்த சக்தி இன்னைக்கும் அவர்கிட்ட இருக்குங்கிறது தான் இந்த விளக்கத்தோட அடிநாதம். அப்போ இன்னைக்கு நாம சந்திக்கிற சனிதோஷ பிரச்சனைகளுக்கும் அனுமான் வழிபாட்டுக்கும் உள்ள தொடர்பை இந்த மூலம் எப்படி விளக்குது? அந்த பழைய சம்பவத்துக்கும் இன்னைய வழிபாட்டு முறைக்கும் என்ன பாலம்?
மிகச் சரியான கேள்வி கேட்டீங்க. அந்த பாலத்தை தான் இந்த மூலம் ரகசியம்னு சொல்லுது. ஹனுமான் அன்னைக்கு சனியோட கதிர்களை தன்னுள் அடக்கி ராமர் சீத்தைய காப்பாத்தினாரே, அந்த சக்தி அவர் சிரஞ்சீவிங்கிறதால இன்னைக்கும் அவர்கிட்ட இருக்கு. அதனால சனி தோஷத்தாலேயோ இல்ல சனியோட தாக்கத்தாலேயோ கஷ்டப்படுறவங்க ஹனுமான அழுகி வழிபடும்போது அவர்கிட்ட இருக்கிற அந்த பாதுகாப்பு சக்தியோட பலனை அடைய முடியுங்கிறது தான் இந்த மூலத்தோட மைய கருத்து. குருநாதர் சொல்றதா மூலம் சொல்லுது பாருங்க. அவனிடத்தில் சென்றால் கூட கதிர்கள் அதிகமாக இருக்கும் பொழுது அப்பனே மனிதர்களின் பிரச்சனைகள் தீர்கின்றது என்பேன் அப்பனே. அதாவது ஹனுமான் சந்நிதியில் இருக்கிற அந்த தெய்வீக ஆற்றல் சனி பகவானால வர்ற கஷ்டங்களை தீர்க்க சக்தி கொண்டது. அந்த ஆற்றலை, அந்த கதிர்வீச்சுகளை நாம ஹனுமான் கிட்ட இருந்து வாங்கிக்கணுங்கிறது தான் இங்க சொல்ற வழிமுறை. சனீஸ்வரனால் ஏற்பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுபட அனுமன் வழிபாடு செய்து அனுமனிடமிருந்து நாம் கதிர்வீச்சுகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று குருநாதர் ரகசியத்தை கூறியுள்ளன்கிற வரி இதை தெளிவா சொல்லுது. இது ஒரு மாதிரி ஆற்றல் பரிமாற்றம் மாதிரி, இல்லனா ஒரு பாதுகாப்பு வளையத்துக்குள்ள வர்ற மாதிரி ஒரு கான்செப்ட்.
புரிஞ்சது. அதாவது ஹனுமான் ஒரு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படுறார். அவர்கிட்ட அந்த சக்தி நிரந்தரமா இருக்கு. அவரை வணங்குறது மூலமா நாமளும் அந்த பாதுகாப்பை வாங்கிக்கிறோம். இதுதான் குருநாதர் சொன்ன ரகசியம்னு சொல்றாங்க.
இது ஒரு சுவாரஸ்யமான நம்பிக்கை தான். சரி, இந்த சக்தியை வாங்கிக்கிறதுக்கு இல்ல இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு குருநாதர் ஏதாவது குறிப்பிட்ட வழிமுறைகள் சொல்லியிருக்காரா? சும்மா வணங்கினா போதுமா, இல்ல ஏதாவது குறிப்பிட்ட முறை இருக்கா?
நிச்சயமா இந்த மூலம் சில நடைமுறை வழிபாட்டு முறைகளையும் சொல்லுது. இவையெல்லாம் ஹனுமான் கிட்ட இருக்கிறதா சொல்ற அந்த பாதுகாப்பு சக்தியோட நம்ம இணைச்சிக்கிறதுக்கான வழிகளா நினைக்கலாம். குருநாதர் சொன்னதா மூணு முக்கிய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒன்னு, அனுதினமும் ஹனுமான் இடத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு. அதாவது தினமும் ஹனுமான் சந்நிதிக்கு போய் விளக்கேற்றி கும்பிடுறது. இது ஒரு தொடர்ச்சியான தொடர்பை ஏற்படுத்துறதுக்கு உதவும். தீபமேத்துறது இருட்ட போக்கி ஒளி தர்ற மாதிரி கஷ்டங்களை நீக்கி நல்லது கொண்டு வருங்கிற நம்பிக்கை. ரெண்டாவது, இயலாதவர்களுக்கு தான தர்மங்கள் செய்து வர வேண்டும். உதவி தேவைப்படுறவங்களுக்கு, குறிப்பா ஏழைகளுக்கு தான தர்மம் செய்யறது. நம்ம தர்மத்துல தானம் செஞ்சா புண்ணியம் சேரும், கர்ம வினைகள் குறையும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லையா? இதுவும் சனி பகவானால் வர்ற கஷ்டங்களை குறைக்கிற ஒரு பரிகாரமா பார்க்கலாம். மூணாவது, ஞாயிறு ராகு காலத்தில் வெற்றிலை மாலை சாத்தி வழிபட்டு வர. இது ரொம்ப குறிப்பிட்ட ஒரு வழிபாடு. ஞாயிற்றுக்கிழமை, அதுலயும் ராகு காலத்துல, இது பொதுவா சரியில்லாத நேரமா சொன்னாலும் சில தெய்வ வழிபாட்டுக்கு உகந்ததாவும் சொல்வாங்க. ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை போட்டு கும்பிடுறது. வெற்றிலை வெற்றியை தரும், மங்களகரமானதுன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ராகு காலமும் ஞாயிறும் வெற்றிலை மாலையும் சேர்ந்த இந்த வழிபாடு ஒரு குறிப்பிட்ட பலனை, இந்த செயல்களை செஞ்சா வெற்றிகள் கிடைக்கும், கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும்னு இந்த மூலம் சொல்லுது. இதெல்லாம் வெறும் சடங்குன்னு இல்லாம ஹனுமானோட சக்தியை பெறறதுக்கான குறிப்பிட்ட வழிகளா இந்த விளக்கத்துல சொல்றாங்க.
இந்த வழிபாட்டு முறைகள், குறிப்பா அந்த ஞாயிறு ராககால வெற்றிலை மாலை, இது ரொம்ப தனித்துவமா தெரியுது. அப்போ இந்த வழிபாடுகளை செஞ்சு ஹனுமானோட அருளை பெற்றா அதோட பலன் எப்படி இருக்கும்? கொஞ்ச நாளைக்கு இருக்குமா, இல்ல நிரந்தரமா இருக்குமா? இத பத்தி மூணை ஏதாவது சொல்லுதா?
நிரந்தரமான பலன் இருக்கும் தான் இந்த மூலம் சொல்லுது. அதுக்காக தான் மறுபடியும் ராமர் சீதையோட உதாரணத்தையே அது சொல்லுது. ஹனுமானோட அந்த பாதுகாப்பு சக்தியால சூழப்பட்டிருந்ததால தான் ராமர் சீதை பல சோதனைகளை கடந்தும் இன்னைக்கும் சரித்திரத்துல நீங்காத புகழோட நிக்கிறாங்கன்னு இந்த மூலம் சொல்லுது. அதனால்தான் அப்பனே வரலாறு ராமனையும் சீதாவையும் கூட பேசுகின்றது அப்பனேங்கிற வரி இதத்தான் குறிக்குது. அதாவது ஹனுமானோட இந்த பாதுகாப்பு சும்மா தற்காலிக தடை இல்ல, அது நீடித்த நன்மைக்கும் நிலைத்த புகழுக்கும் வழிவகுக்கும் சக்தி கொண்டதுங்கிறது குருநாதரோட கருத்து. இந்த உதாரணம் மூலமா வழிபாட்டு மேல இருக்கிற நம்பிக்கையை அவர் இன்னும் அதிகப்படுத்துறார். இது நீங்க கேட்ட மாதிரி வெறும் தற்காலிக நிவாரணம் இல்லாம ஒரு ஆழமான நிலையான பலனை தருங்கிற எதிர்பார்ப்பை இது உண்டாக்குது.
ஆஹா, இந்த மூலப்பழ மொத்த சித்திரத்தை பார்த்தா சனி தோஷங்கிறது ஒரு வலிமையான ஜோதிட தாக்கம்னாலும் அதை எதிர்கொள்ள ஹனுமான் வழிபாடு ஒரு சிறந்த வழியா சொல்லப்படுது. அதுக்கு காரணம் ஹனுமான் சிரஞ்சீவியா இருக்கிறதால அவர் ராமர் சீதையை காப்பாத்த அன்னைக்கு சனி கிரகத்தோட கதிர்களை தன்னுள் அடக்கிக்கிட்ட சக்தி இன்னைக்கும் அவர்கிட்ட இருக்குங்கிறது தான். இதுதான் குருநாதர் சொன்ன ரகசியம். அவரை குறிப்பிட்ட முறையில வழிபடுறது மூலமா அந்த பாதுகாப்பு சக்தியை நாமும் பெறலாம். அதன் மூலமா கஷ்டங்கள்ல இருந்து விடுபட்டு நீடித்த நன்மைகளையும் புகழையும் அடையலாம்னு இந்த மூலம் சொல்லுது. நீங்க தெரிஞ்சுக்க விரும்பின விஷயத்துக்கு இது ஒரு தெளிவான, அதே சமயம் ரொம்ப தனித்துவமான ஆன்மீக விளக்கத்தை கொடுக்குது.
சரியா சொன்னீங்க. இந்த அலசலொலின் இறுதியில உங்களுக்காக ஒரு சிந்தனை. இது இந்த மூலத்துல நேரடியா இல்ல, ஆனா இந்த உரையாடல்ல இருந்து வருது. பொதுவா நிறைய பரிகாரங்கள், சடங்குகள் எல்லாம் ஏன் செய்றோம்னு பல பேருக்கு காரணம் தெரியாது. ஆனா இந்த மூலம் பாருங்க, ஹனுமான் வழிபாட்டுக்கு பின்னால இப்படி ஒரு குறிப்பிட்ட புராண இல்லனா ஆன்மீக விளக்கத்தை, ஒரு ரகசியத்தை சொல்லுது. இது மாதிரி ஒரு விளக்கத்தை, ஒரு செயலுக்கான ஏன் அங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிறது ஒருத்தரோட நம்பிக்கையையும் அந்த சடங்கு செய்யற விதத்தையும் எப்படி பாதிக்கலாம்னு நினைக்கிறீங்க? சும்மா ஒரு பழக்கமாவோ இல்ல கடமைக்காகவோ செய்யறதுக்கும், அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குன்னு உணர்ந்து செய்யறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? இத அந்த வழிபாட்டோட உங்க தனிப்பட்ட தொடர்பை ஆழப்படுத்த உதவுமா, இல்ல இது வெறும் ஒரு சுவாரஸ்யமான கதையா மட்டும் இருக்குமா? இத நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.
ரொம்ப அருமையான கேள்வி. ஒரு செயலோட பின்னணியை தெரிஞ்சுக்கிறது நிச்சயமா அது மேல நமக்கு இருக்கிற அணுகுமுறையை மாற்றும். இந்த ஆழமான அலசல்ல எங்களோடு இணைஞ்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த மூலத்தோட தனித்துவமான கோணத்தை ஆராய்ஞ்சது எங்களுக்கும் ஒரு புதிய அனுபவமா இருந்துச்சு. மீண்டும் வேறொரு அலசல்ல சந்திப்போம்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.